குலசை முத்தாரம்மனுக்கு விரதமிருந்து வேடம் போடுவது ஏன்? வரமுனி என்ற முனிவர் அகத்திய முனிவர் வந்தபொழுது அவரை அவமரியாதை செய்தார். அப்போது அவரை நோக்கி எருமை தலையும் மனித உடலும் கொண்டு பெண் தெய்வத்தால் அழிந்து போவாய் என்று அகத்திய முனிவர் சாபம் கொடுத்தார். மகிஷம் என்றால் எருமை. எருமைத்தலை கொண்ட அந்த அசுரனுக்கு மகிஷாசுரன் என்ற பெயர் வந்தது. எருமைத்தலை கொண்ட அவன் கடும் தவம் செய்து பல வரங்களை பெற்றான். அதன் பின்பு அவன் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்களும் முனிவர்களும் சிவனிடம் சென்று முறையிட, பார்வதியை நோக்கி தவம் செய்தால் தீர்வு கிடைக்கும் என்று சிவன் கூறினார். எருமைத்தலை கொண்ட அந்த மகிஷாசுரனின் தொல்லைகளிலிருந்து விடுபட முனிவர்கள் யாகம் மேற்கொண்டனர். அந்த யாகத்திற்கு இடையூறு ஏற்படாமல் இருக்க பால் அரண் அமைத்துக் கொடுத்தாள் அன்னை பார்வதி. முறைப்படி நடந்த யாகத்தில் ஒரு பெண் குழந்தையாக ஸ்ரீ லலிதாம்பிகை அன்னை தோன்றினார். அந்த வேள்வியில் அன்னையானவள் ஒன்பது நாட்கள் தொடர்ந்து வளர்ந்தார். அந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி என்று போற்றப்படுகிறது. பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று அன்னையருக்கான தலா மூன்று நாட்கள் என்ற அவைகள் ஒன்பது நாட்கள் கொண்ட நவராத்திரி என்று உருவாயின. யாகத்தில் தோன்றிய அன்னை அந்த மகிஷாசுரனை வதம் செய்தார். தமிழ்நாட்டின் தென்கோடி கடற்கரையில் மகிஷாசூரனை சக்தியின் அம்சமான முத்தாரம்மன் சம்ஹாரம் செய்கிறாள். சங்க காலத்தில் குலசேகரன்பட்டினம் தென்மறைநாடு என்றழைக்கப்பட்டது. பாண்டிய மன்னன் சடையவர்ம சுந்தரபாண்டியனின் மகன் குலசேகர பாண்டியன். இப்பகுதியை கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்று ஆமாண்டு முதல் சுமார் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். கேரள மன்னனை வெல்ல குலசேகரபாண்டியன் படையெடுத்தபோது அவன் கனவில் முத்தாரம்மன் தோன்றி அருளாசி வழங்கினாள் என்றும் கூறப்படுகிறது. வெற்றி பெற்ற குலசேகரபாண்டியன் முத்தாரம்மனின் உத்தரவுப்படி துறைமுகத்தை சீர்படுத்தி ஊரையும் பெரிதாக்கினான். தன்னுடைய பெயரையே குலசேகரப்பட்டினம் என வைத்தான். அச்சமயத்தில் குலசேகரன்பட்டினம் துறைமுகம் மிகப்பெரும் வாணிப கேந்திரமாக திகழ்ந்துள்ளது என்பதும் வரலாறு. குலசேகரப்பட்டினம் தேவிக்கு முத்தாரம்மன் என பெயர் வழங்க பல காரணங்கள் கூறப்படுகிறது. பாண்டிநாடு முத்துடைத்து என்பார்கள். நவமணிகள் என்பது முத்து, மரகதம், பச்சை, புஷ்பராகம், நீலம், வைடூரியம், பவளம், மாணிக்கம், வைரம் ஆகியவையாகும். இதில் முத்து மட்டுமே பட்டை தீட்டப்படாமலேயே தானே ஒளிவிடும் தன்மையுடையது. இங்கே அம்பாள் சுயம்புவாகத் தோன்றி உலகைக் காக்க ஒளிர்வதால் முத்தாரம்மன் எனவும் சிறப்பிக்கப்படுகின்றாள். பண்ணையார் ஒருவர் விவசாயத்தில் விளைச்சல் குறைவாக இருப்பதாகவும், இந்த வருடம் நன்றாக விளைந்தால் கோவில் பின் மண்டபம் கட்டித் தருவதாகவும் வேண்டிக் கொண்டார். அந்த வருடம் விளைச்சல் அமோகமாக இருந்தது. பண்ணையார் மனம் குளிர்ந்தது. கோயில் கட்ட உதவினார். கோயில் கட்டப்பட்டது. ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டிருந்த நேரம் குறத்தி பெண் ஒருவர் கோயில் வாசலுக்கு முன்பு வந்து நின்றாள். பண்ணையார் தனது மீசையை முறுக்கியபடி, நான் கோயிலுக்கு வரும்போது கண்டவர்களையெல்லாம் அனுமதிக்கக் கூடாது என்று பூசாரியிடம் வற்புறுத்தினார்.
ஆனால் தன்னால் இயலாது என்றும் அம்மாவிற்கு அனைவரும் சமம் என்றும் கூறினார். இதனால் கோபமுற்ற பண்ணையார் பூஜையில் கலந்து கொள்ளாமல் வீட்டிற்கு சென்றுவிட்டார். மறுநாள் காலையில் பண்ணையாரின் கன்னம் வீங்கியது. வலியால் துடித்தார். உணவு உட்கொள்ள முடியாமல் தவித்தார். முத்தாரம்மனை வேண்டினார். அன்றிரவு அவரது கனவில் அம்மன் தோன்றி தன்னிலை தாழ்த்தி கோலத்தை மாற்றி இன்றிலிருந்து எட்டாவது நாள் என் சன்னதிக்கு வா, உன் பிணியை தீர்க்கிறேன் என்றார். அதன்படி அந்த பண்ணையார் தனது கோலத்தை ஊசிமணி பாசிகள் விற்கும் குறவர் போல மாற்றி எட்டு நாள் உணவு உண்ண வாய் திறக்க முடியாமல் அவதிப்பட்டவர். நடக்க முடியாமல் நடந்து அன்னையின் சன்னதி வர கோயில் சிலையில் அம்மன் சிரித்தபடி காட்சி கொடுத்தார். அவருக்கு மட்டுமே தெரிந்ததால் சன்னதியிலேயே அம்மா அம்மா என்று தன்னையறியாமல் கத்தினார். அப்போது குரங்கு ஒன்று வந்து அவரது கையில் வாழைப்பழத்தை போட அதை உண்ட அவர் மறுகணமே உடல்நிலை தேறினார். தவறை உணர்ந்து அம்மனிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பின்னரே பக்தர்கள் வேஷம் கட்டும் நிகழ்வு தொடங்கியது. தன்னிலை தாழ்த்தி வேஷமிட்டு வரும் அடியவர்களுக்கு அவர்கள் வாழ்வின் நிலையை உயர்த்தி வைக்கிறாள் அன்னை முத்தாரம்மன். Thanks for subscribing to Siva Yazhi at A I Divine Tales.